அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வி ஆறுமுகம் இல்ல விழா போட்டிருக்காங்க. அடுத்து விழாவிற்கு என்ன போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? விழாவிற்கு வருகை தரும் தானே வரணும். ஆனால் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, விழாவிற்கு வறுமை தரும் போட்டிருக்காங்க. நல்ல வேலைக்கு அவங்க என்ன பண்ணல, வல்லின ரகர ரூ போடலை. வல்லின ரகர ரூ போடாம இடைநகர ரூ போட்டிருக்காங்க. ஆனாலும் வறுமை தரும்ங்கிறது வராதுல்ல. அப்ப விழாவிற்கு வருகை தரும் தானே வரணும். ஆனா விழாவிற்கு வறுமை தரும் போட்டிருக்காங்க. இன்னொரு செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த விழாவிற்கு அப்படிங்கிறதுல வல்லினரகர இரு இருக்கு பார்த்தீங்களா? வல்லினரகர இருக்கு அடுத்து ஒரு இக்கு போட்டிருக்காங்க. என்றைக்குமே வல்லினரகர இரு இருக்கு பார்த்தீங்களா, அதற்கு அடுத்து ஒரு மெய்யெழுத்து வராது. ஏன் அப்படின்னா, இரு அப்படிங்கிறது வல்லின மெய்யெழுத்து, அதை தொடர்ந்து வல்லின மெய்யெழுத்து வரவே கூடாது. இப்ப வல்லினம் சொல்றோம், கசட தப்பற சொல்றோமா? அப்ப கசட தப்பற என்று சொல்லக்கூடிய அந்த வல்லின எழுத்து இருக்கு பார்த்தீங்களா, அது வல்லின மெய்யெழுத்தாக இருக்கின்ற பொழுது வல்லின மெய்யெழுத்தை தொடர்ந்து வல்லின மெய்யெழுத்து வரவே வராது. அப்ப விழாவிற்கு வருகை தரும், அவ்வளவுதான். விழாவிற்கு வருகை தரும் வரக்கூடாது. அப்ப வல்லின இரு இருக்குது, வல்லின இரு என்று சொல்லக்கூடிய வல்லின மெய்யெழுத்தை தொடர்ந்து வல்லின இக்கு இருக்கு பார்த்தீங்களா, வல்லின இக்கு என்று சொல்லக்கூடிய வல்லின மெய்யெழுத்து வரக்கூடாது. அப்ப வல்லின மெய்யெழுத்தை தொடர்ந்து வல்லின மெய்யெழுத்து வரக்கூடாது என்பதால் விழாவிற்கு வருகை தரும் அப்படின்னு வரணும். ஆனா என்ன போட்டிருக்காங்க, விழாவிற்கு வறுமை தரும் போட்டிருக்காங்க. விழாவிற்கு வருகை தரும் மாவட்டமே வருக வருக என்று போட வேண்டும். அச்சுக்கு கொடுக்கின்ற பொழுது என்ன செய்யணும், இது சரியா இருக்கிறதா அல்லது தவறாக இருக்கிறதா என்பதை பார்க்கணும். இது பார்க்காமலே என்ன செய்து விடுகிறார், அப்படியே கொண்டாந்து ஒட்டி விடுகிறார்கள். இது இது யாருக்கு புலப்படும் அப்படின்னா, இதை ஒரு சின்ன குழந்தை பார்க்கின்ற பொழுது இதுதான் உண்மை நினைச்சிடக்கூடாதுல்ல. அப்ப விழாவிற்கு பெரிய இரு பக்கத்துல ஒற்றெழுத்து வரக்கூடாதுங்கிறது விதி. அப்ப இப்படித்தான் போட்டு எழுத ஆரம்பிச்சுன்னா மொழி சிதையும். அப்ப மொழி சிதைகின்ற பொழுது என்ன ஆகும், மொழியினுடைய வளம் பாதிக்கப்படும். அதே குழந்தை இதை வாசிக்கின்ற பொழுது வறுமை தரும் என வாசிக்கும். அப்ப வருகை தரும் என்பதற்கு பதிலாக வறுமை தரும் என்று போடலாம் போல இருக்கு அப்படிங்கிற சிந்தனை அந்த அந்த குழந்தையினுடைய மனதுல பதியப்பட்டுரும். அதனால என்ன சொல்றோம், அச்சுக்கு வந்த பிறகு இதை சரி பாருங்க அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரூஃப் கொடுப்பாங்க, அதாவது ஒரு படிவம் கொடுப்பாங்க. அதை என்ன செய்யணும், நம்ம பார்க்கணும். யார் அச்சுக்கு கொடுத்தார்களோ அவர் என்ன செய்யணும், இதில் எதுவும் பிழை இருக்கிறதா என்று பார்க்கணும். பொது வழிக்கு வருகின்ற பொழுது தமிழை பிழை இல்லாமல் எழுதணும்ல. அப்ப பிழை இல்லாமல் எழுதுவதற்கு என்ன செய்யணும், அச்சுக்கு கொடுத்த பிறகு அந்த ப்ரூஃப் காப்பியை வாங்கி என்ன செய்யணும், நம்ம ஒரு தடவை சரியாக இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். இதையெல்லாம் பார்த்தால் மட்டும்தான் மொழியானது சிதையாமல் இருக்கும். அப்ப அந்த அடிப்படையில் வி ஆறுமுகம் இல்ல விழா, விழாவிற்கு வருகை தரும் மாவட்டமே வருக வருக என்று போட்டால் மிகச் சிறப்பாக இருக்கும். இதை அரசியலாக பார்க்காமல் தமிழாக பார்க்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். இனி வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த மாதிரியான ஒற்றுப்பிழைகளும் இந்த மாதிரியான எழுத்துப்பிழைகளும் இல்லாதவாறு அமைக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.